அதாவது கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி ராமேஸ்வரம் மீனவருடைய படகு மீது இலங்கை கப்பற்படையினுடைய கப்பல் ஒன்று கொலைவெறியுடன் மோதி எங்களுடைய மீனவர் இருவரை படுகொலை செய்தது. இது தொடர்பாக அகில இந்திய மீனவர் சங்கத்தின் சார்பாக இன்னும் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய மீனவர் தலைவர்கள் ஜேசுராஜ், எஸ் பி ராயப்பன் போன்ற தலைவர்கள் பலரும் மத்திய மாநில அரசுகளுக்கு தகவல் கொடுத்தோம். அதன் அடிப்படையில் ஒன்னாம் தேதியே நம்முடைய தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் டெல்லி சென்று வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திப்பதாக திட்டம் தீட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் நேரம் ஒதுக்கி கேட்டார்கள். அவர்கள் ஆறாம் தேதி ஒதுக்கி கொடுத்தார்கள். இதன் அடிப்படையிலே ஐந்தாம் தேதியே எங்களுடைய மீனவர் தலைவர்கள் நான்கு பேரும், அதாவது பாதிக்கப்பட்ட ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை நான்கு மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர் தலைவர்கள் மாத்திரம் டெல்லி சென்றார்கள். அமைச்சர் குழுவும் அன்று மாலையே ஐந்தாம் தேதி மாலையே டெல்லி சென்று அடைந்து விட்டார்கள். ஐந்தாம் தேதி இரவு நம்முடைய தரவுக்குள மீனவர்கள் கைது செய்யப்பட்ட செய்தி கிடைத்தது. அந்த தரவுக்குள மீனவர்கள் கைது செய்யப்பட்ட செய்தி வரும்போது நம்முடைய அமைச்சரும் மீனவர் தலைவருடைய குழுக்களும் டெல்லியில் இருந்தார்கள். இந்த நிலையில் இங்கே சிலர் புரியாமலோ அல்லது அரசியல் நோக்கோடோ இது தரவுக்குள மீனவர்களுக்காகத்தான் அமைச்சர் சென்றிருக்கிறார், பாரம்பரிய மீனவர்களை புறக்கணிக்கிறார் என்ற ஒரு தவறான செய்தி பரப்பப்பட்டது. இது வேறு விதமான சமுதாய பிணக்குகளை உருவாக்குவதற்கு காரணமாகி விடும் என்பதால் எங்களுடைய அகில இந்திய மீனவர் சங்கம் சாதி, மதம், மொழி பிரிவினையின்றி மீனவர்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த மீனவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு பதிவு செய்யப்பட்டு இந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் நிறைவாகிவிட்டன. அந்த சூழ்நிலையில் மீனவர்கள் மத்தியிலே எந்த விதமான பிணக்குகளும் உருவாகிவிடக்கூடாது என்பதற்காக, அதை மறுப்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. நான் இங்கே பிரஸ் ரிலீஸிலே தெளிவாக கூறியிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, மீனவருடைய நீண்ட நாள் கோரிக்கைகள், அதாவது எழுபத்தி ஏழு ஆண்டுகால இந்திய சுதந்திர வரலாற்றிலே உங்களுக்கு நன்றாக தெரியும், மீனவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக வர முடியாதபடி இந்த தொகுதிகள் பிரிக்க சதியால் பிரிக்கப்பட்டுள்ளது. அது அப்படி என்று சொன்னால் ஜனநாயகத்தின் அடிப்படையான உள்ளாட்சி நிர்வாகத்திலும் எங்களுடைய பங்களிப்பு இல்லாத வகையிலே பல ஆயிரக்கணக்கான ஜனத்தொகை உள்ள மீனவ கிராம கடலோர கிராமங்கள் சமவெளி கிராமங்களோடு இணைக்கப்பட்டு சில மீனவ கிராமங்கள் நகராட்சிகளோடு இணைக்கப்பட்டு இருக்கின்றன. இதனால் இந்த கடலோரத்திற்கான தனியான பிரத்யேகமான திட்டங்கள், பேரிடர் நிவாரண நிதிகள் எல்லாம் வேறு திசைக்கு மாற்றப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, எங்களுடைய மீனவர்கள் ஒன்றிய குழுவிலேயோ அல்லது மாவட்ட பஞ்சாயத்திலேயோ இடம் பெறுவதற்கு வாய்ப்பில்லாமல் போகிறது. இதை கருத்தில் வைத்து தமிழக அரசு கொள்கை முடிவெடுத்து கோஸ்டல் பஞ்சாயத்து, கடலோர பஞ்சாயத்து என்று ஒன்றை அறிவிக்கும் என்று சொன்னால் அனைத்து கடலோர கிராமங்களும் தனி பஞ்சாயத்தாகவோ அல்லது ஒன்று ரெண்டு கிராமங்கள் கடலோர கிராமம் ஒன்றாக இணைந்து தனி பஞ்சாயத்தாக அமையும் என்று சொன்னால் அந்த கடலோரத்திற்கான பேரிடரோ அல்லது கடல் கடல் அரிப்பு திட்டமோ எதுவும் அதற்கான நிதிகள் முறையாக செல்லும். அதுபோக கடலோரத்தை காப்பாற்றுவதற்காக சிஆர்செட் என்ற விதி இருக்கிறது. அது கடலோரத்தை காப்பதற்காக அதற்காக கடலோர மேலாண்மை மண்டல திட்டம் என்று இருக்கிறது. அவையெல்லாம் இந்த இத்தகைய கடலோர பஞ்சாயத்து அமையும் என்று சொன்னால் அவையெல்லாம் முறையாக காப்பாற்றப்படும், கடலோரம் காப்பாற்றப்படும் என்பதை வருகின்ற உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாக தமிழக அரசு கொள்கை முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து தூத்துக்குடி போன்ற மாநகராட்சியிலே திட்டமிட்டு மீனவருடைய வார்டு பிரதிநிதி எண்ணிக்கை குறைக்கும் வகையிலே பல வார்டுகளிலே ஜனத்தொகை பத்தாயிரத்துக்கு மேல் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் சில சில ஏனைய வார்டுகள் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் என்று இருக்கின்றன. இது மிகப்பெரிய ஜனநாயக துரோகம். இதை தவிர்ப்பதற்காக உடனடியாக தமிழக அரசு வார்டு மறுசீரமைப்பு செய்து அனைத்து வார்டுகளும் சமமான எண்ணிக்கையுள்ள ஜனத்தொகை உள்ளதாக அமைய பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இந்த நேற்றைய முந்தா நாள் மூணாம் தேதி இந்த தூத்துக்குடி வெளி துறைமுகத்திற்கான கருத்து கேட்பு கூட்டம் நடந்திருக்கிறது. அது முற்றிலும் விதிகளுக்கு முரணானது. திட்டமிட்டு சரியாக, அதாவது இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்துகின்ற விதிமுறைகளிலே அந்த கூட்டமானது அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் எளிதாக வந்து சேரக்கூடிய இடத்திலே அமைய வேண்டும். அது பற்றிய அந்த திட்டம் பற்றிய இஏ சுற்றுச்சூழல் தாக்கல் அறிக்கை அது எந்த நகராட்சியில் வருகிறதோ, எந்த மாநகராட்சியில் வருகிறதோ, அல்லது எந்த பஞ்சாயத்தில் வருகிறதோ, அது சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சி, ஒன்றிய, மாவட்ட பஞ்சாயத்துகளில் வைக்கப்பட வேண்டும் தமிழில். இந்த திட்டம் சார்ந்த பொறுப்பான நிர்வாக துறைமுக சபை துறைமுகத்திலே வைக்க வேண்டும், கடல்சார் வாரியத்திலே வைக்க வேண்டும். எதுவும் பண்ணாமல் இந்த திட்டம் நடந்திருக்காக இந்த திட்டத்தை ரத்து செய்து முறைப்படி செய்து அதனால் பாதிக்கப்படுபவர்கள் யார், அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று கண்டறிய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அடுத்து
வாலாஜே.
தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் இந்த கொடுமையை அனுபவித்து விட்டோம். இதை தீர்ப்பதற்கு கடிதங்கள் மூலமாகவோ வேறு எதுவுமோ சமாளிக்க முடியாது. இது வந்து உண்மையிலேயே உலகத்திலேயே மிகப்பெரிய மனித உரிமை மீறல். இதனை மத்திய அரசு ஐநாவுடைய ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்று சொல்லக்கூடிய பொது மன்னிப்பு கழகம் கவனத்திற்கு கொண்டு கொண்டு செல்ல வேண்டும். அடுத்தாப்புல கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது ஒரு ஒப்பந்தம். ஆங்கிலத்திலே அது கான்ட்ராக்ட் என்று சொல்வார்கள். அந்த கான்ட்ராக்ட் என்பதற்கு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் சட்டத்தின்படி அந்த கான்ட்ராக்ட் மீறப்படும் போது அந்த கான்ட்ராக்ட் ரத்தாகும். பிரீச் ஆஃப் கான்ட்ராக்ட் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையிலே இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கு சர்வதேச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வேண்டும். அது மாத்திரமல்ல, கிட்டத்தட்ட அறுநூறுக்கு அதிகமான மீனவர் கொல்லப்பட்ட நிலையிலே இனியும் இந்த அரசு அமைதியாக இருந்தால் இந்த பாவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதை தீர்ப்பதற்கு மத்திய அரசு உடனடியாக இலங்கை அரசுக்கு இனிமேல் ஒரு துளி ரத்தம், எங்களுடைய மீனவன் ரத்தம் கடலில் சிந்தும் என்று சொன்னால் எங்களுடைய கப்பற்படையும் எங்களுடைய விமானப்படையும் இலங்கையை பார்த்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காது என்று ஒரு அறிக்கை விட்டால் போதும். அதுதான் சரியான தீர்வாக இருக்கும். அதை விட்டு சும்மா பேசுறோம், அவர் தூதர் போனார், இவர் போனார், அவர் போனார், இதெல்லாம் நடக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து உள்நாட்டு மீனவர்கள்,
அந்த சிறையில் இருக்கிற மீனவர்களையும் உடனே.
அடுத்து இமிடியட்டாக அரசு சிறையில் இருக்கும் மீனவர்களையும் அவருடைய படகுகளையும் மீட்டு தர வேண்டும். நாட்டு படகு, அதாவது விசைப்படகு நீ டிராலிங் சொல்ற நாட்டு படகு என்ன பண்ணுது? ஆகவே அவற்றை உடனடியாக மீட்டு தர வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அது மாத்திரமல்ல, உள்நாட்டு மீனவர்கள் இதுவரை இந்த தமிழ்நாட்டிலே இருந்த விதியானது ஏரிகள், குளங்கள் மற்றும் நீர்நிலைகளிலே மீன் பிடிக்கின்ற உரிமை, அதற்கான ஏலம் வந்து மீனவ கூட்டுறவு சங்கங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது இந்த ஆண்டு முதல் பொது ஏலத்திற்கு விடப்போவதாக செய்திகள் அறிகின்றோம். இது ஒட்டுமொத்த உள்நாட்டு மீனவருடைய வாழ்வாதாரத்தை அளிக்கின்ற கொடுமையான செயலாகும். அதை அரசு கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதிகமாகின்றது. இந்த கடலரிப்பு அதிகமாகிறது என்ற செய்தியை அரசாங்கமே வெளியிட்டுள்ளது. அது அரசாங்கத்தினுடைய காலநிலை மாற்றத்திற்கான ஒரு துறையின் மூலமாக வெளியிட்டுள்ளது. பேரிடர்கள் எப்போது வேண்டுமானால் வரும் என்ற சூழல் இருக்கிறது. இந்த நிலையிலே கடலரிப்பால் பல மீனவ கிராமங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ரோச்மா நகரிலே இருக்கக்கூடிய அந்த கிராமத்திலே கடலரிப்பால் கல்லறைகள் அடித்துச் செல்லப்பட்டன. கடந்த பத்து நாட்களுக்கு முன்னால் எட்டு கல்லறை, அடுத்து ஒன்பது கல்லறை, அதன் பின்னால் மீனவர்கள் தாங்களே சாக்குகளில் மண்ணை வைத்து அதை தடுத்திருக்கிறார்கள். இந்த நிலை என்றைக்கு அந்த ஒட்டுமொத்த கிராமத்தை அழியும் என்று தெரியவில்லை. ஆகவே இது போன்ற பல கிராமங்கள் தமிழகத்தில் இருக்கின்றன. ஆகவே இதை உதாரணமாக வைத்துக் கொண்டு தமிழக அரசு, மத்திய அரசு நீதி தரவில்லை, மத்திய அரசு நம்மை வஞ்சிக்கின்றது, அதற்காக இணைந்து நாம் போராடுவோம். ஆனால் தமிழக அரசு மத்திய அரசை எதிர்பார்த்தில்லாமல் உடனடியாக பிரத்யேக நிதி ஒதுக்கி இந்த கிராமங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இலங்கை கப்பற்படை விஷயத்திலே இனியும் அரசு படகுகளை மீனவர்களை மீட்டு தரவில்லை என்று சொன்னால் பெரிய நாடு தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை பணிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம். கப்ரியல் த குரூஸ் வாஸ் கோமஸ் அவர்கள் சுதந்திர போராட்ட வீரராக மத்திய கலாச்சாரத்துறை அங்கீகரித்து அந்த பட்டியலிலே சேர்த்துள்ளது. இதற்கு பிறகாவது தமிழக அரசு சுதந்திர போராட்ட வீரர் தேர்மாறன் அவருடைய கல்லறையிலே அவருக்கு மணிமண்டபம் கட்டி ஆண்டுதோறும் அவர் நினைவு நாளை அரசு விழாவாக நடத்தி அவருடைய சொந்த துறைமுகமான தூத்துக்குடி பழைய துறைமுகம், அதாவது தோணி துறைமுகம் என்று சொல்வார்கள், அந்த துறைமுகத்திற்கு பாண்டியாபதி துறைமுகம் என்று பெயரிட்டு அந்த தெற்கு பீச் ரோடுக்கு பாண்டியாபதி சாலை என்று பெயரிட வேண்டும் என்பதையும் நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். இது நாங்கள்.